வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அனைவருக்கும் இனிய காலை வணக்கங்களும் வாழ்க வளமுடன் என்ற மனதார்ந்த வாழ்த்துக்களும். இன்றைய சிந்தனை மூன்று கேள்விகள். மூன்று கேள்விகள். இது லியோ டால்ஸ்டாய் எழுதின ஒரு கதை. அதாவது ஒரு நாள் ஒரு நாட்டோட ராஜாவுக்கு ஒரு மூணு கேள்விகள் சிந்தனையில் வந்துச்சு. என்ன கேள்வி? ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு சிறந்த நேரம் எது? தன்னுடன் வேலை செய்வதற்கு யாரெல்லாம் மிக முக்கியமானவர்கள்? எல்லா நேரத்திலும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை எது? இதான் மூணு கேள்வி. ஒவ்வொரு செயலையும் செய்வதற்கு சிறந்த நேரம் எது? தன்னுடன் வேலை செய்வதற்கு யாரெல்லாம் மிக முக்கியமானவர்கள்? எல்லா நேரத்திலும் செய்ய வேண்டிய மிக முக்கியமான வேலை எது? அப்புறம் இந்த கேள்விக்கு யார் விடை சொல்கிறாங்களோ உங்களுக்கு சன்மானம் வழங்கப்படும் அப்படின்னு விளம்பரப்படுத்தினார். அதை கேட்டுட்டு ரொம்ப பேர் வந்தாங்க. ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பதில் சொன்னாங்க. ஒவ்வொரு செயலையும் சரி செய்வதற்கு சிறந்த நேரம் எது அப்படின்னா ஒருத்தர் சொன்னார், நல்ல ஒரு கால அட்டவணை போடுங்க, ஒர்க் பிளான் செயல் திட்டம் போடுங்க, அதில் ஒவ்வொரு மணி நேரமும் ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு நாளும் என்னென்ன செயல்களாக செய்யணும் அப்படின்னு அட்டவணை போடுங்க, அதன்படி செயலை செய்யுங்க அப்படின்னு ஒருத்தர் சொன்னார். இன்னொருத்தர் சொன்னார், இல்லை முன்கூட்டியே நம்ம செயல்களெல்லாம் பிளான் பண்ண முடியாது, அதனால் மாமன்னர் தன்னுடைய கேளிக்கைகள் வினோதங்கள் இதெல்லாம் ஒதுக்கி வச்சுட்டு எந்த நேரத்தில் எதை செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக எல்லாத்தையும் கருத்தோடு கவனிக்கணும் அப்படின்னார். மூணாவது ஒருத்தர் சொன்னார், மாமன்னருக்கு எந்த நே செயலை எந்த நேரத்தில் செய்யணுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுக்கு தொலைநோக்கு பார்வையோ ஆற்றலோ இல்லை, அதனால் அவர் ஒரு சபையை உருவாக்கி அந்த சபை மெம்பர்களோட ஆலோசனைப்படி செயலாற்றணும் அப்படின்னார். இன்னொருத்தர் சொல்கிறாரு, இல்லை சில பிரச்சனைகளை உடனடியாக முடிவெடுக்கணும், அந்த நேரத்தில் சபையோட முடிவுக்கு காத்திருக்க முடியாது, அப்படி மாமன்னருக்கு நடக்கப் போகும் செயல்கள்லாம் முன்கூட்டியே தெரிஞ்சுக்கணுமான்னா அவள் மந்திரவாதி குறி சொல்கிறவங்களாம் தான் கூட்டு வரணும் அப்படின்னாரு. அது மாதிரி ரெண்டாவது கேள்வி, தன்னோடு வேலை செய்கிறதுக்கு யாரெல்லாம் முக்கியமானவர்கள் அப்படின்னா ஒருத்தர் சொல்கிறாரு, மத குருமார்கள் துறவிகளெல்லாம் கலந்து ஆலோசிக்கலாம் அப்படிங்கிறாரு. கொஞ்சம் பேர் மருத்துவர்கள் அப்படின்னாங்க, கொஞ்சம் பேர் போர் வீரர்கள் அப்படின்றாங்க. ராஜாவுக்கு திருப்தி இல்லை. எல்லா நேரத்துலையும் செய்ய வேண்டிய வேலை, அதுக்கும் வெவ்வேறு பதில். சிலர் வந்து அறிவியல் தான் ஃபாலோ பண்ணணுன்றாங்க, ஒருத்தர் மதம்ன்றாங்க, ஒருத்தர் இராணுவ பயிற்சின்றாங்க. அதனால் மன்னருக்கு எந்த பதிலுமே திருப்தி இல்லை. அதில் ஒருத்தர் சொன்னார், நம்ம நாட்டில் ஒரு மிகப்பெரிய துறவி இருக்கிறார், அவருக்கு பேரே எல்லாம் தெரிந்தவர், அவரை போய் சந்திச்சிங்கன்னா இந்த கேள்விக்கு விடை கிடைக்கும் அப்படின்றாங்க. மன்னர் அந்த துறவியை தேடி போகிறார். மலைகள்லாம் ஏறி தாண்டி தான் போகணும். அப்புறம் போய் அந்த மலைகளையெல்லாம் தாண்டி போனால் அங்கே ஒரு குடிசை, குடிசைக்கு முன்னாடி ஒரு பூந்தோட்டம். அந்த பூந்தோட்டத்தை துறவி மண் வெட்டிகிட்டு இருக்கிறார்.
அப்போது அந்த புதிய ஆளை பார்த்தோன்னே அந்த துறவி தலையை அசைச்சு வணக்கம் சொன்னார். சொல்லிவிட்டு தன்னோட வேலையை தொடர்ந்து பார்த்துட்ருக்கிறாரு. மன்னர் அவர்கிட்ட போய் அவரோட மூணு கேள்விகளை சொன்னார். இந்த மூணு கேள்விக்கு விடை தெரிஞ்சுக்கிறதுக்காக நான் வந்திருக்கிறேன் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டுட்டு மன்னரோட தோளை மெதுவாக தட்டி கொடுத்தாரு. கொடுத்துட்டு இருவாட்டுக்கு குழி வெட்ட ஆரம்பிச்சிட்டார். அப்புறம் சக்கரவர்த்தி மாமன்னர் சொன்னார், குருவே நீங்கள் ரொம்ப களைப்பாக இருக்கீங்க, அந்த மம்முட்டியை என்கிட்ட கொடுங்க, கொஞ்ச நேரம் நான் அந்த வேலையை பார்க்குறேன் அப்படின்னாரு. அப்புறம் துறவி thanks சொல்லிவிட்டு மண்வெட்டியை ராஜா கிட்ட கொடுத்தாரு. ரெஸ்ட் எடுக்கிறாரு. இப்போ ராஜா குழியை வெட்ட ஆரம்பித்தார். சாயந்தரமாகி போச்சு. இப்போ துறவிகிட்ட கேட்டார், சாமி என்னுடைய மூணு கேள்விக்கு உங்களால் பதில் சொல்ல முடியுமா அப்படிங்கிறத பார்க்குறதுக்கு தான் அங்கே வந்தேன். உங்களால் பதில் சொல்ல முடியாதுன்னா சொல்லுங்கள், நான் என் அரண்மனை நோக்கி போய்ட்றேன்னார். அப்புறம் துறவி தலையை தூக்கி மன்னரை பார்க்குறாரு. அங்கே யாரோ ஓடுறாங்களே உங்களுக்கு தெரியுதான்னாரு. மன்னர் திரும்பி பார்க்குறாரு. அங்கே ரெண்டு மரத்துக்கு இடையிலேருந்து ஒருத்தன் வேகமாக ஓடி வரான். அவன் வயிற்றில் ஒரு ஆழமான காயம், அப்படியே ரத்தம் கொட்டிகிட்டு இருக்குது. அப்படியே வரான். மன்னரும் துறவியும் இருக்க இடத்துல வந்து மயங்கி விழுந்துடுறான். துறவி சொல்கிறாரு, அப்போ அவனுக்கு உடனடியாக ஃபஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட் எய்ட் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்க. அப்புறம் தாகத்துக்கு தண்ணி கேட்குறான், தண்ணி கொண்டாந்து கொடுக்குறாங்க. படுத்தவன் அப்படியே தூங்கி போயிட்டான். அப்போ மாமன்னர் தான் இந்த ஃபஸ்ட் எய்டெல்லாம் பண்ணுறார். காலையிலேருந்து மம்முட்டி பிடிச்சி வெட்டியிருக்கிறார். அவருக்கும் தூக்கம் வந்துடுச்சு, அப்படியே தூங்கிட்டார். தூங்கி முழிச்சு பார்க்குறாரு, சாயந்தர நேரம் ஆயிடுச்சு. அப்புறம் திருப்பி ஏஞ்சி பார்க்குறாரு. அந்த படுக்கையில் அந்த காயமடைஞ்ச ஒரு ஒருத்தன் வந்தான் இல்லையா, அவன் ஏஞ்சி உட்காந்துருக்கிறான். அந்த மாமன்னர் அப்படியே இமயத்தை விட்டாமல் பார்த்தான். அப்புறம், பிரபு தயவுசெய்து என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னா. ராஜா கேட்டார், உங்களை மன்னிக்கிறதுக்கு நீங்கள் எனக்கு என்ன பண்ணீங்கன்னார். அப்போ அவன் சொன்னான், பிரபு உங்களுக்கு என்ன தெரியாது, ஆனால் எனக்கு உங்களை தெரியும். உங்களுடைய மிகப்பெரிய எதிரி நான். எப்படியாவது உங்களை பழி வாங்கணுங்கிறதுக்காக தான் இங்கே வந்தேன். ஆனால் வந்த இடத்துல உங்கள் மெய்க்காப்பாளர்களுக்கு என்னை யாருன்னு தெரிஞ்சு போச்சு. அதனால என்னை தாக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த காயத்தோடு தான் நான் ஓடி வந்தேன். கடைசியில் யாரை கொல்ல வந்தனோ அவரே வந்து எனக்கு ஃபஸ்ட் எய்டு பண்ணுற மாதிரி ஆகிப்போச்சு. அதனால் என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னா. ஒரு முன்னாள் எதிரி இவ்வளவு எளிதாக சமாதானமாக போனதை பற்றி மன்னருக்கு ரொம்ப சந்தோஷம். அவரை மன்னிச்சார். மன்னிச்சுட்டு உன்னோட சொத்துக்கள் எல்லாத்தையும் நான் திருப்பி கொடுத்துட்றேன் அப்படின்னு வேறு ஷூரிட்டி கொடுத்தாரு. அப்புறம் அரண்மனைக்கு திரும்புறதுக்கு முன்னாடி அந்த துறவிட்ட போய், குருவே ஒரு மூணு கேள்வி கேட்டார், அதுக்கு இன்னும் நீங்கள் பதில் சொல்லலையேன்னாரு. இப்போ துறவி சொன்னார், நீங்கள் கேட்ட மூணு கேள்விக்கு தான் விடை கிடச்சிடுச்சேன்னார். அது எப்படின்னு மன்னர் கேட்டார். அப்போ துறவி சொன்னார், நேற்றுக்கு நீங்கள் என்னுடைய வயோதிகத்தை நினச்சி பரிதாபப்பட்டு என்கிட்டேருந்து மம்பட்டியை வாங்கி மண்ணை பதப்படுத்தினீங்க. அப்படி இல்லாமல் போயிருந்தால் உங்கள் அரண்மனைக்கு திரும்பக்கூடிய வழியில் இவன் உங்களை தாக்கியிருப்பான். அப்படி நடந்திருந்தால் என்னோட தங்காமல் இருந்ததுக்கு நீங்கள் வருத்தப்பட்டிருப்பீங்க. அதனால் நீங்கள் மண்ணை வெட்டி பதப்படுத்திக்கிட்டு இருந்த நேரம்தான் வாழ்க்கையில் முக்கியமான நேரம்.
மிக முக்கியமான நபர் யார்? நான் தான். மிக முக்கியமான செயல் என்ன? நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணுது. அப்புறம் அந்த காயம்பட்டு ஒருத்தன் ஓடும் தான் இல்லையா, அவனுக்கு முக்கியமான நேரம் எது? நீங்கள் அவனுடைய காயத்துக்கு ஃபஸ்ட் எய்ட் பண்ணது. காரணம், நீங்கள் ஃபஸ்ட் எய்டு பண்ணலைன்னா அவன் இறந்துருப்பான். அவனோட சமரசம் பண்ணுறதுக்கு கிடைத்த வாய்ப்பு இல்லாமல் போயிருக்கும். அதனால் அவன் தான் மிக முக்கியமான மனுஷன். மிக முக்கியமான செயல் அப்படிங்கிறது அவனுடைய காயத்துக்கு நீங்கள் கட்டுப்பட்டது. அதனால் மிக முக்கியமான நேரம் அப்படிங்கிறது இப்போ இந்த நிமிடம், இந்த க்ஷணம், இப்போ நடக்கக்கூடிய நேரம்தான் உலகத்தில் மிக முக்கியமான நேரம். இப்போ எந்த நேரம் நடந்துகிட்ருக்குதோ அது மேலே மட்டும்தான் நமக்கு கட்டுப்பாடு இருக்குது. நீங்கள் யாரோட இருக்கிறீங்களோ அவர்தான் முக்கியமான நபர். யார் உங்கள் முன்னால் நிற்கிறாரோ அவர்தான் முக்கியமான நபர். உங்களோட நின்றுட்டு இருக்கக்கூடிய அந்த மனுஷனை மகிழ்ச்சியாக வைக்கிறது ஒன்று தான் வாழ்க்கையில் மிக முக்கியமான செயல். இப்போ உங்கள் மூணு கேள்விகளுக்கும் விடை கிடச்சிடுச்சா அப்படின்னாரு. மன்னர் ரொம்ப சந்தோஷமாக தலையாட்டிட்டு குருவின் தாழ் பணிந்து அரண்மனைக்கு சென்றார். இந்த மூன்று கேள்விகள் அரசனுக்கு மட்டுமல்ல, மக்களாகிய நமக்கும் பொருந்தும். சிந்தியுங்கள். வாழ்த்துக்கள். வாழ்க வளம்.
உறவார் பகையார் உண்மையை உணரார் உனக்கே நீ யாரோ. உறவார் பகையார் உண்மையை உணரார் உனக்கே நீ யாரோ. வருவார் இருப்பார் போவார் நிலையாய் வாழ்வார் யார் யாரோ. நான் யார் நான் யார் நீ யார் நாளும் தெரிந்தவர் யார் யார்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.